உங்களோட நாடி நரம்பெல்லாம் ரெட்டல்ல ஊறி போன உடம்பு அது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் தேர்தலில் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றத தான் வலியுறுத்தி கேட்பீங்க. இந்த முறை பலாப்பழத்தை கொண்டு போய் வாக்காளர்கள்ட்ட சேர்க்கிறது சவாலாக இருக்கா, எளிதாக இருக்கா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் சுயேட்சையாக இருப்பதற்குரிய காரணங்கள், யாரெல்லாம் சதி செய்திருக்கிறார்கள் என்ற சூழ்நிலை, யாரால் அந்த எந்த சதியினால் நான் சுயேட்சை சின்னமாக இடத்தை பெற்றுக்கொண்டு இந்த தேர்தலில் போட்டியிடுகிற சூழ்நிலை ஏற்பட்டது என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்றாகவே தெரியும். எனக்கு பல்வேறு இடைஞ்சல்கள், பிரபலமான சின்னங்கள் எதுவும் கிடைக்கக்கூடாது என்று ஏகப்பட்ட பன்னீர்செல்வங்களை உருவாக்கி வேட்புமனு தாக்கல் செய்ய வைத்தார்கள். ஒரு சின்னத்தை இரண்டு பேருக்கு மேல் கேட்டால் குலுக்கல் சீட்டு போட்டுத்தான் கொடுப்பார்கள். அப்படித்தான் நான் என்னென்ன சின்னங்கள் மூன்று சின்னங்கள் கேட்டிருந்தேனோ அந்த ஆறு ஐந்து பேர் என்னை சேர்த்த ஆறு பேரும் ஒரே மாதிரியான சின்னங்களை கேட்டிருந்தார்கள். இதிலிருந்து அவர்களுடைய சதி வேலைகளை, குழப்பங்களை தெரிந்து கொள்ளலாம். குழுக்கள் போடப்பட்டது. முக்கணிகளில் ஒரு கனியாக இருக்கின்ற பலாப்பழம், மா பலா வாழை, அந்த முக்கணியில் ஒரு கனியாக இருக்கின்ற பலாப்பழம் எனக்கு பொதுமக்களுடைய வரத்தால் அந்த சின்னம் எனக்கு கிடைத்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.